வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். செலவினங்களுக்கான நிதியை செலவிடுவதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி. தேங்காய் அறுவடையில் ஏற்பட்டுள்ள பெரும் வீழ்ச்சி. குறைந்த வருமானம் கொண்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. அரச ஊழியர்கள் அதிரடி பணி நீக்கம். இனி விரிவான செய்திகள். அரசாங்கம் பாதீட்டில் ஒதுக்கிய மூலதன செலவினங்களுக்கான நிதியை முறையாக செலவிடுவதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மாத்தறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் மூலதன செலவுகளுக்காக 1400 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இது நாட்டின் வரலாற்றில் மூலதன செலவுக்காக ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய தொகை எனவும், இதனை சரியான முறையில் செலவிட வேண்டியது அரசியல்வாதிகளினதும் அரச அதிகாரிகளினதும் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இந்த வருடத்தில் 5% பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு மூலதன செலவினங்கள் மூலம் நாட்டின் அபிவிருத்தி பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தவறான நிர்வாக முடிவுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் வருடந்தோறும் மேற்கொள்ளப்படும் தேங்காய் அறுவடையின் அளவு எதிர்பார்த்ததை விடவும் இவ்வருடம் குறைந்துள்ளதாக தென்னை வேளாண்மை சபை தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இவ்வருடம் தேங்காய் அறுவடை மூலம் 3000 மில்லியன் தேங்காய்கள் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதில் 246 மில்லியன் தேங்காய்கள் குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னை இருவார விழா குறித்த ஊடக சந்திப்பில் பங்கேற்ற சுனிமல் ஜெயக்கொடி எந்த காரணத்திற்காகவும் தென்னை மரங்களை வெட்டுவது சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டில் சுமார் 1.1 மில்லியன் ஏக்கர் பரப்பளவில் தேங்காய் அறுவடை மேற்கொள்ளப்படுகின்ற நிலையில் நாட்டின் தென்னை முக்கோணம் என்று அழைக்கப்படும் குருநாகல், புத்தளம் மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் தேங்காய் அறுவடை பரவலாக மேற்கொள்ளப்படுகிறது. நாட்டில் ஆண்டுதோறும் எதிர்பார்க்கப்படும் தேங்காய் அறுவடை சுமார் 3000 மில்லியன் தேங்காய்கள் ஆகும். ஆனால் காட்டு விலங்கு சேதம் மற்றும் பயிர் சேதம் உள்ளிட்ட அச்சுறுத்தல்கள் காரணமாக முந்தைய ஆண்டுகளில் எதிர்பார்க்கப்பட்ட தேங்காய் அறுவடை அடையப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை சேர்ந்த 18 முதல் 35 வயதுக்கு உட்பட்ட 50,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதற்கான உதவி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
கிராம மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சுடன் இணைந்து சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினால் இந்த உதவி திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 வருடங்களில் 2 மில்லியன் குடும்பங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களிலும் இளைஞர்களுக்கான நேர்முக பரீட்சை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க அரசு ஊழியர்களில் 1300 பேரை பணி நீக்கம் செய்ய ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக கடந்த ஜனவரி மாதம் இரண்டாம் முறையாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு நிர்வாக சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்கா வெளியுறவுத்துறையில் உள்ள 1300 ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அமெரிக்காவில் உள்நாட்டு பணிகளில் ஈடுபட்டு வந்த 1107 பணியாளர்கள், வெளிநாட்டு பணிகளை மேற்கொண்டு வந்த 246 பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிர்வாக மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாகவே இவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக அமெரிக்கா செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.